நீ நாடகத்துக்கு செட்டு போறியா, ஆடல் பாலுக்கு போறியாடா? கண்டங்கரு எம்புட்டு பாக்ஸை ஏத்தி வச்சிருக்கான் பாரு. இன்னர் வைடா, சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது பெரிய தமையனே. அதில் கம்பு கொட்டில் ஊதிய போட்டேன்னா பருவு கிளம்பிடும். இடியாப்பம் ஏன்னா அந்த இடியாப்பக்காரன் நம்பர் இருக்காப்பா? அவன் வித்தானா விற்கிறியாடா என்ன? ஆனா எல்லா வியாபாரியும் அப்படித்தான். ஐஸ் என் தம்பி உட்காந்துருக்கேன் பாரு, வெக்கம் பயிர் இல்லையாடா. இன்னி நேரத்துல எவனாவது ஐஸ் விற்பானாடா? மதிய நேரம் பார்த்தா பருத்தி பால் கிண்டிட்டு வர்ற. வலை சுருட்டும் இந்த மாடு வலது ரொம்ப சாக்கிது. இது எச்சப் மாடு முண்டை. இதுல எந்த வியாபாரிய பாரு, ஊர்ல காப்பு கட்டியிருப்பாங்க. அங்கேதான் ஏழு மீன் வண்டிக்காரன் வருவேன். மீன் மீனு ஏய் காப்பு கட்டியிருப்பாங்க போங்க, காப்பு கட்டியிருக்கா. அதே மாதிரி ஐஸ் அப்படித்தேன். நாலு பிள்ளை இருக்க வீட்டுல ஆறுன்னு அடிக்க மாட்டேன். ரெண்டு கிளவி கிளவி இடிமிட்டு கிடப்பாங்க. அங்கே போய் பேக்கம் பேக்கம் கிளவி விளக்க மாத்திருந்தா அங்கிட்டு போடா. அவர் படபடன்னு வந்து சாக தெரிஞ்சார் போட. அதே மாதிரி அந்த இடியாப்பம் இடியாப்பம் அங்கே போயிருவேன். அக்கா பானுமதி அக்கா அந்த இடியாப்பக்காரன் நிற்க சொல்லு. மறுபடியும் இடியாப்பம் அங்கே போயிருவேன் புவனேஸ்வரி வீட்டுக்கு. எந்த வியாபாரியா இருந்தாலும் மக்களுக்கு எது தேவையோ நின்று வியாபாரம் பார்க்கக்கூடிய வியாபாரி பொழைச்சுக்கலாம். அதே மாதிரிதான் நின்று விளையாடுற மாதிரிதான் பேர் வாங்க தனியும். சூறாவளி சுரேஷு என் பெரிய தாமையன் மடு ஆடுதாடா, மாடு மாதிரி அவன் கிளம்பிட்டானாடா. சரி பங்காளிக்குள்ள ரைட்டு. தம்பி சிரிச்சுக்கிட்டு இருக்க கூடாது, கண்டம் கருது வாலியம் ஏத்தி வைடா. என்னடா ஒரே ஒரு சாமானை வச்சு பணியார ஊத்துற மாதிரி உட்காந்துட்டானப்பா. இவன்ட்ட தானப்பா காசு நிக்க நம்ம தெருவுல தெரியும். இன்னொரு ஏத்துறா அவளை கூப்பிடுவா. யார்தா யாரை கூப்பிட சொல்ற? இமிடியட்டா வீட்டுக்கு போ. என்ன உணர்ச்சிய நானும் பார்த்து அவரை கூப்பிடவாம்ல. வெளியூர்ல இருந்து வந்த என்னுடைய அண்ணன் தம்பிகளா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஏன்னா இது கூட உள்ளூர்காரங்களா, எந்திரிச்சு வெளியே போவேன். வெளியூர் ஆள்லாம் வந்து உட்காரு. ஏ ஊரை நின்று பாக்குறாப்பா, இடம் பத்தல, அவ்வளவுதான். அப்ப இப்ப என்ன பண்றீங்கன்னா என்னைய பார்த்துட்டு எல்லாரும் வெளியே இருக்கீங்க, கப்ளிங்க பாக்குற ஆளு உள்ளவா. இதை ஒண்ணு இழுத்து விட்டுட்டே எல்லா பேரும் கிரு கொண்டு தராய்ப்பா. கப்ளிங்கு ஓசு. சரி நானாவது பரவாயில்ல, இன்னொருத்தர் இருக்கேன் அந்த பாண்டா பாண்டா கம்படா புள்ள பாண்டா விட்ட போட்டுக்கிட்டு இருக்கேன். வெளியே இருக்கிறலாம் வெளியே போடுறேன் கட்டாலுமே எனக்கு போட்டு விட்டேன். எம்கேஆர் பப்புன்னு பயலு சூப்பர்.
கூட்டம் ரொம்ப, கூட்டம் ரொம்ப,
இல்லை கூட்டம் ரொம்ப கூட்டம் வரையா புண்டியா கண்ணாடியை போட்டுக்க நல்லா இருக்கு.
கூட்டம் ரொம்ப. ஓகே.
பயப்படவே இல்லையாடா? மூத்திரம் தெரிஞ்சிருக்குமே.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு அச்சம்பட்டியில இந்த மாரியம்மனை கும்பிட
இன்னைக்கு அச்சம்பட்டியில இந்த மாரியம்மனை கும்பிட
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க
நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க
ஆடு வந்து கூடிருச்சா புராணத்தை கேட்க.
ஆளு வந்து கூடிருச்சா அந்த புராணத்தை கேட்க.
ஐஸ் எப்படி திங்கிற? உனக்கு போடுற கூட உங்க அப்பாவை கண்டை கட்டிடு. அவன் கேட்பான்டா எச்சி பத்தி உள்ளவன்.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி சாங் சாதி.
போடே கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க.
கூட்டம் ரொம்ப அச்சம்பட்டியில
கூட்டம் ரொம்ப அச்சம்பட்டியிலே
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க. ஆடு வந்து கூடிருச்சா நன்னானே ஊடால கைத்த கட்டியாச்சா ஐயாக்கா.
அது வந்து கூடிருச்சா நானே குறுக்கால கைத்தறி கட்டியாச்சா அண்ணா அக்கா. ஏ ஏலோ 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 எல்லோ எல்லோ மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான் பந்த பந்தம் தேடிடுவோம் கித்திங் கித்திங் நத்தி நத்தி நத்திந்துக்கும்.
பாடி மயில்தான் மச்சான் பத்து பசங்க எடுப்போம்.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான் பந்த பந்தம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் என் மாமா,
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் என் மாமா. இந்த ஓடறத கூட்டத்தில ஏழமாய்
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
அஞ்சு சட பரசி வர அச்சமட்டி மாறிய மட்டா அழகு சட உனக்கு தோரணையிட.
அஞ்சு சடவட சிவர அச்சம்பட்டி மாரியம்மா உனக்கு அழகு சடையும் தோரணமிடு.
அஞ்சு சட பரசி வர அச்சமட்டி மாரியம்மா உனக்கு அழகு சட பொன்சிரிப்பு காரி இந்த சாமி பல்லா போயா சாமி நாட்டா.
ஓடி வாடா
கெட்டவர தந்துருமா அச்சமட்ட மாரியம்மா ஏ சாமி.
கேட்டவர் வந்து இடமா அச்சம்பட்டி மாரியம்மா என் சாமி.
கெட்டவர தந்துருமா அந்த அச்சம்பட்டி மாரியம்மா ஏ சாமி. இந்த மாரியம்மா எத்தனை பேருக்குடா குலசாமி டேய்.
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
ஆளு இரவி தருவா மலட்டாட்டு தண்ணியில வந்த சாமி அந்த மலையாள நாட்டில உன்னைய செல்ல பிள்ளையா தத்தெடுத்து உன்னைய வளர்க்க முடியாம ஓட்டி விட்டேன் தண்ணியில, மலட்டாட்டு தண்ணியில. நார மறக்காத நாற்பத்தெட்டு மட கம்ம நாட்டை என் ராமநாட்டு கருப்பு.
ஆளு இளமிச்சருவா
ஆளு இரவி தருவா அசையாதுடா கிண்ணாட்டு என் கருப்பு வெள்ளி புடியருவா. கெட்டவரம் தந்துருமா பதினெட்டாம் படியா என் சாமி.
கெட்டவரம் தந்துடுவா ஏ சாமி.
கெட்டவரம் தந்துருவா அந்த பதினெட்டாம் படியா என் சாமி. அந்த பதினெட்டு படிதாண்டா எனக்கு குலசாமி.
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
ஒரு தரண்டிருச்சு என் புள்ள இந்த மாரியம்மனை கூப்பிடு அச்சமட்டி இந்த தேவேந்திர உள்ள
ஊரு திரண்டிருச்சு அச்சம்பட்டியில இந்த தேவேந்திர குல மக்க கூடிருச்சு.
நாடு திரண்டிருச்சு என் மாமா,
ஆடு திரண்டிருச்சு ஏமாமா.
நாடு திரண்டிருச்சு என் மாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழக மாமா.
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
சாரட்டு வண்டி போட்டி அச்சமட்டி கிழவி வளர்த்த காரி மாட்ட ரெண்ட பூட்டிய
சாரட்டு வண்டி ஓட்டி சாரட்டு வண்டி ஓட்டி சலகா மணி மாடு ஓட்டி சலகா மணி மாடு ஓட்டி
சாரட்டு வண்டி ஓட்டி ஜனங்கமணி ரெண்டு காரி மாட்ட பூட்டிய
ஓடுறா ரெண்டு காரி மாட்ட மூட்டி.
சாயங்காலம் போற வண்டியை என் மாமா,
சாயங்காலம் போல வந்திய ஏமாமா.
சாயங்காலம் போற வண்டியை என் மாமா. நம்ம பாண்டி முனி வாசலுக்கு ஏழரை மாமா.
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
மேலக்காரன் அடி பொழக்கிறானடா அவன். நல்ல கம்மா ஆந்த மாதிரி இருந்துக்கிட்டு முண்டை.
டப்ளிங் பாய்.
ஆனா என்ன அடிச்சுக்கிட்டு பாஞ்சு கிடந்தாலும் வெத்தலை ஓட மறக்க மாட்டார் மயிர் மயன். பெரிய தியாகராஜ பாதவர் புலம் தள்ளுற மாதிரி தான். வெத்தலையை போட்டு அவன் கவட்டில் துப்பு, வீட்டில் அவன் பொண்டாட்டி அவனோ கீக்கி ஊற்றி தூக்கி போட்டு வந்துட்டு யாரு மையன் அதை வாங்க போறான்? இல்லை ஏய் நீ ஆள் நல்லா இருக்க, உன் மயன் என்ன இப்படி சூத்து ஊத்தி மாதிரி இருக்கேன், அவனுக்கு வாங்கிற தீமண்டெல்லாம் தீ தீட்டு விட்டு குசி விட்டு போறியா முண்டை. பேரன்பு கொண்ட இந்த கயிறு தேவையில்லாது. எங்கேயுமே நீங்க சட்டம் போட்டு இது இது இப்படி நடக்கும்னு கட்டினீங்கன்னா அங்கேதான் தப்பு நடக்கும். உண்மைதானே? நீ கயிறை கட்டினீன்னா ரெண்டு இளவட்டம் காலை விட பார்ப்பேன்.
டெஃபினெட்லி.
கயிறை கட்டியிருக்காங்க, தேவையே கிடையாது. எல்லா ஊர்லயும் நடக்காது. ஒரு சில ஊர்ல ஒரு சிலர் தவறு பண்றதுனால ஒட்டுமொத்த தமிழனும் குற்றவாளி அல்ல. நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். கயிறு கட்டுவதை விட என் தமிழன் அத்தனை பேருமே நல்லங்கிறேன். இந்த கயிறு கட்டினது பொம்பளைக்கு தானே சொன்னேன். இங்க வாவேன் இளைஞர் போறான் பொம்பளைக்கு சொல்லிட்டு நீ உட்காந்துக்கிட்ட. ஆனா உள்ளூர் ஆளுங்க விளம் விவரமா இருக்கியப்ப வர வர எப்படி இவன் நாடகத்துக்கு கூட்ட வர நம்ம தெருவுல தெரியும்னா கயத்தை கட்டி நம்ம உள்ள உட்காந்துருவான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த அண்ணே ஒரு சால்வையை போட்டுட்டு என்னை விடவே விடாது. பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான என் அன்பு தமிழ் உறவுகளே, தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை தொடர்ந்து வளர்த்து வரக்கூடிய தமிழ் சொந்தங்களே, அன்னை தெரசாரவத்தில் அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, ஒட்டுமொத்தத்தில் ஆம்பளையாளர்கள் புறம் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை போலவும் பெண்களை பூரா அன்னை தெரசாவை போலவும் வணங்குகிறேன். M K R. இந்த கை தட்டின ஒரு பத்து பேர் தான் தமிழ்நாடு. நீங்களாம் ஒரிசாவை ப்ரோ கை தட்டலாம். கண்டங்கரு கேட்டு கேட்டு வாங்குற அளவுக்கு போய் போச்சு. இது என்னன்னா இந்த ஊதிட்டாங்க விலங்கு நாடகம். என்ன பிள்ளை வளர்த்துருக்க புவனேஸ்வரி, பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கப்பா, வெதர் அந்த போகிறேன். என்ன ஊதி ஊதுற மயிர் ஊதி.
போலாம்.
என்னை நாடகம் நினைச்சியா இல்ல நீர்மலைக்கு வந்த நினைச்சியா? கேமட். பிள்ளைகளை வளர்ப்பது அன்னையும் தந்தையும் எவ்வளியோ அவ்வளிதான் பிள்ளை. சொல்லி வளர்க்கணும். பெத்ததாயுதப்பன் படிக்கலடா, நீங்களாவது படிக்கணும்னு பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் பிள்ளை படிக்கும். நீ என்ன செய்கிறாய்? செல்போனை கொடுத்து விடுகிறாய். அவன் டொங்காசு படம் பார்க்கிறான். இந்த நாலு பேர் உட்காந்துருக்காங்க, நாடகத்தை கெடுக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஏன்னா ஒரு மாதிரி அணத்துறாங்க. அணத்துறாங்கன்னா கொலை ஆக்குறாங்கன்னா. நாங்க நிக்கிற ஆளுகெல்லாம் என்னன்னே தெரியாம நாடகத்துக்கு வந்துருப்பியே. உண்மைதானே ப்ரோ? ஏதோ நாடகம்ன்றாங்க, யூடியூப் புகழ்ன்றாங்க. நாங்க தன்னால நானாவது பரவாயில்ல, உள்ள கிடைக்க மருதமணி பாவம். அவனுக்கு வர வர இது நீர் சரியா இறங்கலேன்ட்டு நேற்று ஒரு குடம் தண்ணியை குடிக்க சொன்னே வயிறு பெருசாகி அதை அமுக்கி கடைசியில் ஒரு கொட்டையை வெளியே எடுத்து விட்டாங்க. உள்ள முந்திரி கொட்டை தொங்கி இருக்கு, மூடுறா. ரெண்டாவது ஒரு சித்திரவர்த்தி.
என்ன ரெண்டு குட்டையுமே எடுத்துட்டாங்களா?
ஏன் வேணும்னா போய் டார்ச் லைட் அடிச்சு பார்த்துட்டு வரியா?
அதிக மயிராத்தையும் காமெடி பண்ணுவார் மயிருமை. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். நாடகம் வள்ளி திருமண நாடகம். இந்த வள்ளி திருமணத்துல என்ன செய்வோம்னு எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கு என்னென்னமோ செய்வோம்.
கொட்டையில எடுப்பாரு.
ஆமா, வள்ளி திருமணம், வள்ளி நாரதர், அதுக்கப்புறம் கதை துவங்கும். அதுக்கு முன்னாடி நாங்க கதை கதையா பண்ணுவோம். அல்ல ஒம்பளை இன்னைக்கு ஜெயப்பிரியா வச்சுக்கிட்டு மேல வச்சு மொட்டை.